வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் இன்னைக்கு எப்படி இருக்கு? எல்லாருமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னாக்கா, rajinikanth, சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு நிறைய எதிர்பார்ப்புகள். அவர் வந்தால் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், வரலனா இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு செம்ம கற்பனைகள் ஓடிட்டு இருக்கு. வந்தால் நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரசிகர்கள் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆப்போசிட் சைடாக இருக்கிற அவரை எதிர்க்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இல்லை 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 இங்கே தமிழன் மட்டும்தான் ஆளணும், தமிழனை தவிர யாருமே ஆளக்கூடாது, அந்த மாதிரிலாம் இவங்களோட டாக்கிங்ஸும் போயிட்டு இருக்கு. இந்த வேலையில தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. பொன் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பிஜேபிக்கு வந்தால் நாங்கள் ரொம்ப அவரை வந்து ஏற்றுக்குவோம், தமிழிசை அதே தான் சொல்கிறாங்க, பிஜேபி தான் வரணும் அப்படின்னு. ஸோ அவங்க கட்சியை சேர்ந்தவங்க எல்லாமே அவங்கக்கிட்ட சாதகமாக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. மற்ற கட்சியை சேர்ந்தவங்களாம் வந்து ஓகே அவர் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம seemaan என்ன சொல்கிறாருனாக்கா, தமிழ்நாட்டை தமிழன் மட்டும்தான் ஆளணும், நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கலாம், தலைவராக இருந்துக்கலாம், மாநிலத்தை ஆளணும்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியலை. நான் வந்து மக்கள்கிட்டே இந்த கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டில் தமிழன் மட்டும்தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது சட்ட திருத்தம் இருக்கா? எனக்கு தெரியல. இருந்தால் இதை என்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு ஸ்டேட்டுக்கு இப்போ போயிட்டு நம்ம போய் தங்குறோம், குடியேறுறோம் அப்படின்னாக்கா ஒரு 2-3 வருஷத்துல நம்ம அந்த ஸ்டேட்டோடைய குடிமகனாக மாறிடுறோம். அதாவது நம்ம ஆல்ரெடி இருந்த ஸ்டேட்டை விட்டுட்டு வந்த ஸ்டேட்டுக்கு குடிமகனாக ஆயிடுறோம். அங்கே நம்மளுக்கு ரேஷன் கார்ட்ஸோ சரி, எலெக்ஷன் கார்டு, ஓட்டர் கார்டு சரி, ஆதார் கார்டு எல்லாமே அங்கத்தைய பிரஜையாகவே நம்ம மாறிடுறோம். அப்படி மாறும் இந்த வேலையில நம்மளை அந்த ஸ்டேட்டோட உரிமையாளராக மாற்றிடுறாங்க. அந்த மாதிரி அவரும் பல வருடங்களுக்கு முன்னாடி கர்நாடகாவில் இருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்பட்ட மாதிரி இப்பயும் அவர் தமிழன் கிடையாது, அவர் கன்னடன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ சொல்கிறவங்க மைண்டை பொறுத்து இருக்குது அது எப்படி என்ன அதுன்னு. அதே மாதிரி எனக்கு இன்னொரு விஷயம், தமிழன் மட்டும்தான் ஆளணும், தமிழன் மட்டும்தான் ஆளணும், தமிழன் மட்டும்தான் ஆளணும்னு சொல்கிற எல்லாருக்கும் இது வரைக்கும் தமிழர்கள் மட்டுமே ஆண்டாங்களான்னு தெரியல தமிழ்நாட்டை. அதே மாதிரி தமிழன் மட்டுமே ஆண்டு இது வரைக்கும் நம்மளாம் என்ன சாதிச்சிருக்கணும்னு தெரியல. அப்படியே சாதிச்சிருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா விஷயமே தமிழன் மட்டுமே வந்து செஞ்சதா ப்ராடக்ட் பண்ணதா எனக்கு புரியல. எப்படின்னாக்கா, ஒரு ட்ரெஸ் இருக்குன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து மேக் பண்ணது ஃபுல்லாகவே தமிழன் மட்டும்தானா? கிடையாது. சாப்பிட்ற சாப்பாடு தமிழன் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கானா? நம்ம நெல் விளையிற தஞ்சாவூர்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே நம்ம எல்லாமே இந்த ஸ்டேட்டில் மட்டும்தான் கிடைக்குதா? கிடையாது. ஒரு தோரம் பருப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், வெளி மாநிலத்தை நம்ம வந்து கையாளுற நிலைமை தான் இருக்குது. ஸோ எல்லா வளமுமே தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லை, டோட்டல் இந்தியா ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ எல்லா ஸ்டேட்ஸுமே நம்ம மதிக்கணும். நம்ம வந்து தமிழன் தமிழன் தமிழன்னு சொல்கிறது வந்து சில விஷயங்களை வந்து வீரமாக நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கலாம். அதுக்காக வந்து தமிழன் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறது வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் இதுவும் ஒரு வகையான இனவெறியோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தீங்கன்னா, rajni வரக்கூடாது, வரணும். இப்போ நான் வந்து பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து ரஜினிக்கு வந்து ஆதரவு அப்படின்னு நான் சொல்றலாம் இல்லை, அவர் இஷ்டம். இப்போ நீங்கள் வந்து அவர் பிடிக்கலன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து உங்களுக்கு ஏன் அவர் பிடிக்கல அப்படின்லாம் நான் கேட்க போகிறதில்ல. அது உங்களுடைய விருப்பங்கள். எனக்குள்ள ஒரு விருப்பம் இருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ அவர் பிடிக்கலன்னு வச்சுக்கோ, அவர் கட்சிக்கு வரட்டும், தனி கட்சி ஆரம்பிக்கட்டும், இல்லை வேற ஏதாவது கட்சி கூட போகட்டும். ஒருவேளை தனி கட்சி ஆரம்பிச்சா அவர் வந்து எலெக்ஷன்ல நிற்கட்டும். அந்த எலெக்ஷன் உங்களுக்கு பிடிக்கல, அவர் நிற்கிறதே எனக்கு பிடிக்கல, அதனால நான் தோக்கடிச்சிருவையா அப்படின்னு நினைக்கிறேன்னா ஓட்டு போடாம அவர் தோக்கடிச்சிட்டு போங்க. இதுல என்ன இருக்குது, சிம்பிள் தானே. அவருக்கு எவ்வளோ காசு இருக்கு, அவர் தோக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. சிம்பிளாக அவர் தோக்கடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி அவரும் தோல்வி ஒத்துட்டு போயிடுவார். ஒருவேளை அவர் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா அவருக்கு ஓட்டு போட்டு நீங்கள் வந்து ஜெயிக்க வைக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் இப்போவே வந்து வரக்கூடாது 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 இருக்குது ஒரு ஜனநாயக விரோத போக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ rajnikanth சார்கிட்டையும் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன், அவங்க ரசிகர்கள்ட்டையும் கேட்குறேன். அவர் வந்து 1996 ஏடிஎம்கேவுக்கு ஆப்போசிட்டா டிஎம்கே கூட்டணிக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாரு, அதனால தான் டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சதுன்னு அவர் நம்புறாரு போல இருக்கு. ஓகே, இருந்துட்டு போட்டோம். அப்படி இருந்தால் அது வந்து நான் தவறா அந்த விபத்து பண்ணிட்டேன்னு அவரே ஒத்துக்கிறாரு. ஓகே, ஒருவேளை அந்த விபத்து அவர் பண்ணலை அப்படின்னா இப்ப இந்த கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகிறதுக்கான சான்சஸே இல்லை, அவர் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படியே இல்லை அது தப்புன்னு அவர் உணர்ந்ததுக்கு அப்புறம் இல்லை நான் இதுக்கப்புறம் அரசியலுக்கு வரவே மாட்டேன், எனக்கு அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு நிறுத்திருக்கணும், அதையும் பண்ணலை. அதே மாதிரி அடுத்தடுத்த வந்த எலெக்ஷன்ஸ்ல அவர் வந்து பிஎம்கேக்கோ இல்லை ஒரு சில கட்சிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்திருந்தாரு. ஸோ அவர் எடுக்கல, அவரோட ரசிகர்களாக சொல்லிக்கிட்டு அந்த மாவட்ட தலைவர்கள் ஒரு சில பேர்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தாக்கா இன்னும் அவருக்கு அந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. இப்போ நிறைய பேர் இந்த கேட்குற விஷயத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. இன்னொன்று, மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, அவர் வந்து இதுக்கு போராடினாரா, அதுக்கு போராடினாரா, இதுக்கு போராடினாரா, அவர் ஏன் இதை ஏன் கொடுக்கல, அவர் ஏன் வேலை வாய்ப்பு உருவாக்கல, இதெல்லாம் கேட்கறதுனால எனக்கு இன்னும் முட்டாள்தனமா இருக்கு. கேட்கறவங்கலாம், நான் கேட்கறவங்க எல்லாருமே நான் முட்டாள்னு சொல்றேன்னு நினைச்சாலும் நினைச்சுக்கோங்க, I don't care about that. அதாவது ஏன் அப்படின்னாக்கா முட்டாள்தனமா இருக்கு. வந்து இப்போ அரசியல்வாதிகளை கேட்கலாம், நீங்க ஒரு அமைச்சர் இருக்காரா, உங்க தொகுதி எம்எல்ஏ இருக்கானா, சேர்மன் இருக்கானா, வார்டு கவுன்சிலர் இருக்கானா, அவனை போய் கேளு, ஏன் எனக்கு இது பண்ணல, ஏன் இந்த கடமை எனக்கு செய்யலைன்னு கேட்கலாம், தப்பே இல்லை. ஒரு நடிகரை போய் நம்ம அவர் நடிகர் கூத்தாடின்லாம் சொல்றோம், அவர் ஏன் நம்மளுக்கு நல்லது பண்ண நம்ம எதிர்பார்க்குறோம்? நல்லது செய்யறாங்க எல்லா நடிகர்களுமே, அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன நல்லதுகள் செய்யறாங்க, அதை நம்ம வாங்கிக்கிறோம்ல. அந்த மாதிரி ஏன் செய்யலைன்னு கேட்கறதுக்கான உரிமைகள் நமக்கு தார்மீகமா கிடையவே கிடையாது. அதே மாதிரி அவங்க செய்யறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் நம்ம, ஏன் செய்யலைன்னு கேட்கறதுக்கான உரிமை இல்லை. இந்த மாதிரியே வந்து ஏன் அவர் செய்யல அது நம்ம கேட்கக்கூடாது. ஒருவேளை அவர் அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக நமக்கு கேட்க வேண்டிய உரிமைகள் இருக்குது, அப்ப கேட்கலாம். வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி இப்போ அவர் வராரு அப்படின்னாக்கா அவருக்குன்னு ஒரு சில கொள்கையில வச்சுக்கிட்டு அவர் வரணும். ஒருவேளை அவர் வந்தா அவர் என்ன வச்சுக்கிட்டு வராருன்னு நம்ம அதை அப்ப பார்ப்போம்.
இன்னும் ஒரு விஷயம், தமிழ்நாட்டு அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக போயிட்டு இருக்கு. என்னன்னாக்கா இப்போ ரீசெண்டாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு என்னமோ அந்த இருக்கிற நியூஸ் சேனல்ஸில் வர ஃப்ளாஷ் நியூஸை பார்க்குற மாதிரியே இருக்குது. டெய்லி ஒரு ஒரு நியூஸ். ஃபஸ்ட்டு ஒரு நாள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து +1க்கு பப்ளிக் வைக்க போகிறோம். ஓகே, அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஒரு நியூஸ். ரெண்டாவது நாள் சொல்கிறாங்க, எல்லா ஸ்கூலுக்கும் வந்து யூனிஃபார்ம் கலர்ஸாக மாற்றுறோம், இதுவும் சேம் பள்ளிக்கல்வித்துறை. மூணாவது நாள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து சிலபஸ் மாற்றலாமா அப்படின்னு ஐடியாவில் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை 200 மார்க்காக இருக்கிறத 100 மார்க்காக மாற்றுறோம். இது எல்லாம் ஒரே டிபார்ட்மெண்ட்லேருந்து வர நியூஸ் தான். என்ன தோணுதுன்னா, இது எல்லாமே அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. இதை ஒரே நாளே ஒரு அறிவிப்பாக வெளியிட்டாக்கா சிம்பிளாக முடிச்சிடும். ஏதாவது ஒன்று ட்ரெண்டிங்க்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை ஒரு நாளில் முடிக்கிறத விட்டுட்டு அதே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் டெய்லி ஒரு ஒரு அப்டேட்டாக கொடுக்கறது, அவங்க கொண்டு வர அப்டேட் நல்லதா கெட்டதா அப்படின்ற விஷயங்கள் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு அந்த அப்டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நார்மலாக வெளியிடலாம். ஏன்னா இதையே ஒரு பெரிய பூதாகரமாக ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. என்னமோ பூதம் காட்டுற மாதிரியே ஒரு ஃபீல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அரசியல் நிகழ்வுகள் இந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. மிஸ்டர் rajni அவர்களுக்கு வந்து என்னன்னாக்கா, இப்போ வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களும் மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களும் இப்போதைக்கு செயல்பாட்டில் இல்லை. அந்த கட்சியோட செயல் தலைவர் ஸ்டாலின் தான் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் இல்லை அப்படின்றதால அவருக்கு இந்த யோசனை வந்துச்சா? ஒருவேளை இப்பதான் அவருக்கு அந்த அனுகூலங்கள் வந்த மாதிரி, அவர் சொல்ற மாதிரி ஆண்டவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஆண்டவன் இருக்கான் ஆண்டவன் இருக்கான்னு அவர் நம்புறாரோ அதுவும் தெரியல. இது எல்லாத்தையும் அவர் வந்து கொஞ்சம் விளக்கி சொல்லலாம். அவர் வர்றதை பற்றி எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வந்தால் எப்படி இருக்கும்ன்றதை பற்றி நம்மளுக்கு இப்படி தெரியாது. அதே மாதிரியே வந்து நிறைய பேரோட எதிர்ப்பு குரல் என்ன அப்படின்னா அதை நான் இங்கே பதிவு செஞ்சுக்க விரும்புகிறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னது, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு என்ன வேணா பண்ணட்டும், ஆனால் சில மேல்மட்ட கட்சிகள் கூட அவர் கூட்டணி வச்சால் இல்லை அவங்க கூட போய் ஜாயின் பண்ணால் அவர் பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்க கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எதிர்ப்பு வந்து அவர் எப்படி சமாளிக்க போறாரு, இல்லை அவர் ஃபேன்ஸ் எப்படி பண்ண போறாங்க அதை அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு. ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு சின்ன ஆல் the best சொல்லிக்கிறேன். All the best Rajini sir. உங்களுக்கு நீங்கள் வந்து ஒருவேளை அரசியலுக்கு வந்தீங்க அப்படின்னா நல்லது பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் நம்புறாங்க. ஸோ அந்த நம்பிக்கைகள் வந்து எங்களுக்கும் பாதிக்கு பாதி இருக்கு, பாதிக்கு பாதி இல்லை. அப்படி நம்புற பட்சத்தில் உங்களை நாங்கள் வந்து நம்பணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துவீங்கன்னு நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடியே நடிகர்களாக இருந்து அரசியலுக்கு வந்து காமெடியன்களாக மாறின அரசியல்வாதிகளை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வந்து ஆயிடாதீங்க. ஸோ அதுக்கும் வேண்டிக்கிறோம். உங்களோட ரசிகர்கள் வந்து நிறைய நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. நீங்கள் சொன்னீங்க என் கூட வந்து நான் யாரையுமே ஊழல் பண்ணுறவங்களை வச்சுக்க மாட்டேன்னு. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், உங்கள் மனசுல இருந்து உண்மையாக வந்திருக்கலாம், உங்களுக்கு கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களாம் அதுக்கு ஒத்துழைப்பாங்களா அப்படின்றதையும் கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். சுற்றி இருக்கிற எல்லாரையுமே யோசிச்சு பார்க்கணும். அரசியல்ன்றது ஒரு பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில். அதுக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்கன்னும் போது நிறைய விஷயங்கள் வந்து பாதிப்புகளும் ஏற்படும், சாதகமாகவும் இருக்கும். அதை எப்படி வாங்கிக்க போறீங்கன்னு தெரியல, மக்களும் இதை எப்படி வாங்கி போறாங்க. அதாவது முக்கியமாக ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நீ தமிழனா இருந்தாக்கா நீ ஆளணும், இல்லைன்னா இங்கிலீஷ்காரன் இருந்தால் ஆளக்கூடாது. நம்ம பேசுகிற எல்லா விஷயங்களும் தமிழில் மட்டுமே பேசுகிறோமா? நம்ம யூஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தமிழன் மட்டும்தான். வெஹிக்கிள் வண்டி ஓட்டுறோம்னாக்கா தமிழன் மட்டும்தான் உருவாக்கியிருப்பானு தெரியாது, ட்ரெஸ்ஸு போடுறோன்னா அது உருவாக்கியிருப்பானு தெரியாது. நம்ம யூஸ் பண்ணுற அன்றாட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய லாங்குவேஜ் பேசுகிற இனத்தவர்கள் செஞ்ச விஷயங்கள் தான். நீங்கள் தமிழன் மட்டுமே தமிழன் மட்டுமேன்னு பேசுறது எனக்கு என்னமோ அது ஒரு இனவெறியை தூண்டுற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. தயவு செய்து அப்படி பேசுகிறவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு தயவு செய்து அந்த மாதிரி பேசுறதை நிறுத்திக்கோங்க. அது நம்மளுக்கு நாமளே பண்ணிக்கிற ஒரு தீங்கான விஷயம் மாதிரி தெரியுது எனக்கு. அது மட்டும் தான் இந்த இடத்துல முக்கியமாக பதிவு பண்ணிக்கிறது. மற்றபடி அவர் அரசியலுக்கு வராமல் போகலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். முக்கியமாக நானும் சொல்லிக்கிறேன், தமிழனாக இருந்தால் மட்டுமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், தமிழனாக இருந்தால் மட்டுமே லைக் பண்ணணும்னு சொல்ல. வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுங்க, டிஸ்லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.